ஹலோ விவர்ஸ், அதிமுகவிலிருந்து 25 எம்எல்ஏக்கள் திடீரென விலகி திமுகவில் இணைந்தனர். அதிர்ச்சியில் எடப்பாடி. அதிமுக எடப்பாடி அவர்களின் கண்ட்ரோலுக்கு வந்ததிலிருந்தே வரிசையாக 10 தேர்தல்களில் தொடர் தோல்வி முகம்தான். அதனால் எடப்பாடி அவர்கள் வலிமையான முடிவுகளை எடுப்பதில்லை. ஒரு இடத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரம் செய்தால் அங்கு வாக்குகள் சிதறாமல் அப்படியே மாறும். ஆனால் எடப்பாடியால் அதை செய்ய முடியவில்லை. தொண்டர்களை, நிர்வாகிகளை அவர் மதிப்பதில்லை. தேர்தல் செலவிற்கு பணம் கொடுப்பது, அதை சரியாக நிர்வாகம் செய்வதிலும் அவர் உஷாராக இல்லை. காங்கிரஸ் பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி அதுவும் நடக்கல. ஆனால் இதையெல்லாம் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் நினைத்தால் உடனே அதை தனக்கு சாதகமாக்கும் திறமை அவரிடம் இருந்ததால் தான் அதிமுக அசைக்க முடியாத கட்சியாக உருவெடுத்தது. ஆனால் எடப்பாடி அவர்கள் தனது ஈகோவால் அதல பாதாளத்திற்கு அதிமுகவை கொண்டு சென்று விட்டார். கட்சிக்காக ஓடி ஓடி நாயாக கத்தினாலும் அது பலனளிக்கவில்லை. அதிமுகவை சேர்ந்தவர்களிடம் கேள்வி கேட்டால் அவர் நாங்கள் ஓடி ஒளியும் நிலைமைதான் உள்ளது என்கின்றனர். அதிகபட்சம் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தாலாவது ஏதோ தப்பிக்கலாம். அதற்கும் எடப்பாடி அவர்கள் சம்மதிக்காமல் இருப்பதுதான் அரசியல் ரீதியாக அவருக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கட்சியின் நலனை கருதி எடப்பாடி அவர்களுக்கு ஆதரவாக இருந்த 6 மூத்த தலைவர்களும் அதிமுகவை ஒருங்கிணைக்கவும் OPS, Sasikala, TTV தினகரனை சேர்க்கவும் சொல்லியுள்ளனர். ஆனால் எடப்பாடி அவர்கள் மறுத்துவிட்டார். தற்போது மாநிலங்களவையின் பாஜகவின் பலம் 86ஆக குறைந்துள்ளதால் அதிமுக ஆதரவை கேட்டு மீண்டும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளனர். அதற்கும் எடப்பாடி அவர்கள் மறுத்துவிட்டதால் அதிமுகவின் 25 எம்எல்ஏக்கள் ஒன்றாக இணைந்து பாஜக கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். இதற்கு ஒத்துவரவில்லை என்றால் திமுகவிற்கு சென்று விடுவோம். கட்சியில் தொண்டர்களுக்கு கிடைக்கும் மரியாதை கூட எங்களுக்கு கிடைப்பதில்லை. அதிமுக என்று சொன்னாலே மக்கள் விரட்டும் நிலைதான் ஏற்பட்டுள்ளது என்று கண்ணீர் விடும் நிலையில் எடப்பாடி அவர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளனராம். OPS, TTV Dinakaran, Sasikala மூவரையும் ஒன்றாக இணைத்து பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அனைவரும் கூண்டோடு விலகி திமுகவில் இணைந்தாவது குறைந்தபட்சம் மரியாதையோடு இருக்கலாம் என்று எடப்பாடி அவர்களிடம் சொல்லிவிட்டதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. Thanks for வாட்சிங்.